திருவாரூருக்கும் மாயவரத்திற்கும் நடுவில் ஒரு குக்கிராமம். பிரதான சாலையை விட்டு சற்று உள்ளே 1 கிலோமீட்டர் இருக்கலாம். சுற்றிலும் வயல் வரப்புகள். அங்கு ஓர் ஐயனார் கோவில், சில காட்டு தெய்வங்களும் உள்ளன. அந்த ஊரின் பெயர் எறும்பூர். கோவிலை தவிர கூரை வேய்ந்த ஒரு டீ கடை, 10-12 வீடுகள், ஒரு சிறு பெட்டிக்கடை, மற்றபடி எந்த ஆரவாரமும் கிடையாது. அத்தியாவசிய பண்டங்கள், மருந்து, உடை, உணவு போன்றவற்றிற்கு திருவாரூரோ அல்லது மாயவரத்திற்கோ தான் போக வேண்டும். இந்த ஊரை பற்றி பேச வேண்டிய அவசியம் யாதெனில், திருவாளர் சங்கரன் தேசியமயமாக்கப்பட்ட ஒரு வங்கியில் உயர்ந்த பதவியில் இருப்பவர். அவர்களுடைய குலதெய்வம் இந்த ஊரின் ஐயனார் சாமிதான். சங்கரனுடைய மூதாதையர்கள் திருவாரூரில் வாழ்ந்தவர்கள். வழி வழியாக அவர்களுக்கு இந்த ஐயனார்தான் குலதெய்வம். திருமணம் நடந்தால் தம்பதிகளாக போவார்கள், குழந்தை பிறந்தால் கூட்டி போவார்கள். திருப்பதி வெங்கடாசலபதியும் குருவாயூர் கண்ணனும் அப்புறம்தான். அவர்களுடைய வம்சத்தில் முதல் முதலாக தியாகராஜன், அதாவது சங்கரனுடைய அப்பா, கும்பகோணம் கல்லூரியில் BA படித்து பட்டமும் பெற்றார். பிறகு சென்னையில் சட்டக்கல்லூரியில் படித்து BL பட்டமும் பெற்றார். சென்னையில் தொழில் துவங்கி சூடுபிடிக்க ஆரம்பித்தது. திருமணமானதும் வீடு வாங்கி கொண்டு நிரந்தர சென்னை வாசி ஆகிவிட்டார். அவருடைய ஒரே பிள்ளையான சங்கரனும் வக்கீலாக வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் பிள்ளைக்கோ கரன்சி நோட்டை எண்ணும் ஆசையும் ஜாலியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஊறிவிட்டன. எனவே பிகாம் பட்டம் பெற்ற பின்பு வங்கி வேலையில் சேர்ந்து விட்டான். அதனால் என்ன, படிப்படியாக உயர்ந்து AGM ஆகிவிட்டான். சங்கரனுக்கு திருமணம் சென்னையில் சிறப்பாக நடந்தது. 2 வாரிசுகள், ஒரு மகன் ஒரு மகள். சில வருடங்களுக்கு முன்புதான் சங்கரனுடைய பெற்றோர்கள் மறைந்து விட்டனர். முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டும். சென்னையில் தங்கிவிட்டாலும் குலதெய்வத்தை பார்த்து விட்டு வரும் வழக்கத்தை அந்த குடும்பம் விடவே இல்லை. சங்கரனுக்கு திருமணம் நடந்த புதிதில் தம்பதிகளை கூட்டிக் கொண்டு சென்ற பொழுதுதான் அங்கு ஒரு பெரிய ரகளை நடந்து கொண்டிருந்தது. அதாவது எறும்பூரை தாண்டி சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்தில் இன்னொரு கிராமம் கீழ் எறும்பூர் என்ற பெயருடன் இருந்தது. திருவாரூரிலிருந்து அந்த கிராமம் வரை டவுன் பஸ் விட முடிவு எடுத்து சாலை போடும் பணி ஆரம்பித்தது. வழியில் உள்ள இந்த கோவிலை அப்புறப்படுத்த அரசாங்க அதிகாரிகள் தீர்மானித்தனர். பகுத்தறிவு மிக்க சில பேரும் இதை ஆதரித்தனர். ஆனால் பரம்பரை பரம்பரையாக அந்த கோவிலை நடத்தி வந்த பூசாரி குடும்பத்தினரும் அந்த கடவுளை குலதெய்வமாக கொண்டவர்களும் இதை எதிர்த்தனர். பூசாரி மாதேஸ்வரன் இதை கடுமையாக எதிர்த்து, என் உயிர் போனாலும் நான் இதை அனுமதிக்க மாட்டேன் என்றார். ஆனால் அரசாங்க அதிகாரிகளின் கெடுபிடியும் பகுத்தறிவாளர்களின் பிடிவாதமும் சேர்ந்து ஒரு மாற்று ஏற்பாடு செய்தது. அதாவது அங்கு உள்ள சாமி சிலைகளை எடுத்து வேறு இடத்தில் வைத்துவிடவும் புதிய கட்டிடம் கட்ட நிதி வழங்கவும் தீர்மானித்தது.
மாதேஸ்வரன் அதிர்ந்து போய் காய்ச்சலில் படுத்து விட்டார். வேறு சில முறை பூசாரிகளை வைத்து கோயில் அப்புறப்படுத்தப்பட்டது. சாலையும் போட்டாகிவிட்டது. தியாகராஜன் மாதேஸ்வரனை பார்க்க வந்தார். பல வருடங்களாக இருவருக்கும் பழக்கம். குழந்தை போல தேம்பி தேம்பி அழுதார் மாதேஸ்வரன். ஐயா, பாத்தீங்களா, ஊரிலே எவ்வளவு அநியாயங்கள் அக்கிரமங்கள் நடக்குது. காலங்காலமாய் இருந்த நல்லது எல்லாம் இப்படியே அழிஞ்சு போனா பூமி தாங்குமா என்றார். நீங்க வருத்தப்படாதீங்க, சட்ட ரீதியாக ஏதாவது செய்ய முடியுமான்னு நான் பார்க்கிறேன். நீங்க உங்க உடம்பை பார்த்துக்கங்க என்று அவரை தேற்றிவிட்டு தியாகராஜன் ஊருக்கு திரும்பினார். ஆனால் 2 நாட்களுக்குள்ளேயே மாதேஸ்வரன் இறந்துவிட்டதாக தகவல் வந்தது. மிகவும் வேதனைப்பட்ட தியாகராஜனுக்கு மீண்டும் சொந்த ஊருக்கு போகவே பிடிக்கவில்லை. இவையெல்லாம் நடந்து சுமார் 15 ஆண்டுகள் ஓடிவிட்டன. இந்த இடைக்காலத்தில் சங்கரனுக்கும் 2 குழந்தைகள் பிறந்து விட்டன. அவருடைய பெற்றோர்களும் மறைந்து விட்டனர். திடீரென்று ஒரு நாள் சங்கரனுக்கு குலதெய்வத்தை பார்க்க வேண்டுமென்று தோன்றியது. குடும்பத்துடன் திருவாரூர் சென்றனர். தன் குழந்தைகளுக்கு தாத்தாவும் மூதாதையர்களும் இருந்த வீட்டை காண்பித்தனர். பிறகு காரில் எறும்பூரை நோக்கி சென்றார்கள். பழைய கோயில் இருந்த இடம் வெற்றிடமாக இருந்தது. ஆனால் பேருந்து செல்லும் சாலை அந்த இடத்தை விட்டு சிறிது வளைந்து தள்ளிச் சென்று மீண்டும் நேராகியது. ஊருக்குள் முன்னைவிட கடைகளும் தொலைபேசி நிலையங்களும் காணப்பட்டன. கோவிலுக்கு சென்றார். புதிய இடத்தில் இருந்தது. பூசாரியும் புதியவர். சங்கரனுக்கும் அவருக்கும் பழக்கமில்லை. சங்கரன் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். பூசாரி புரிந்து கொண்டார். ஆஹா, நீங்க வக்கீல் ஐயா மகனா என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார். பிறகு என் பேர் வைத்தீஸ்வரன், எங்க அப்பா தான் ஐயா மாதேஸ்வரன். அவர் அடிக்கடி உங்க அப்பாவை பத்தி சொல்லுவாரு என்றார். சாமி தரிசனம் செய்வித்தார். அர்ச்சனை வழிபாடு எல்லாம் நன்றாக முடிந்தது. சங்கரன், நாங்களெல்லாம் இன்று இந்த நல்ல நிலையில் இருக்கோம்னா இந்த தெய்வத்துடைய அருள்தான் என்று மனப்பூர்வமாக கூறினார். பிறகு கோவிலுக்கு காணிக்கையாக 10,000 ரூபாயை கொடுக்கவும் வைத்தீஸ்வரன் பணத்தை பெற்றுக்கொண்டு அதற்குரிய ரசீதையும் கொடுத்தார். சங்கரனுடைய குழந்தைகள் மிகவும் உற்சாகமாக இருந்தனர். பிறகு சங்கரன் பூசாரியிடம், ஆமாம், கேட்க மறந்துட்டேன். கோவிலை இடித்து சாலை போட்டார்களே, ஆனால் ரோடு வளைந்து போகிறதே, அது ஏன் என்று கேட்டார். வைத்தீஸ்வரன் சிறிது மௌனமாயிருந்துவிட்டு பிறகு சொன்னார், சொல்றேங்க, ரோடு போட்டு கோவிலை அப்புறப்படுத்தின பிறகு முதன் முதலாக டவுன் பஸ் வந்தது. அந்த இடம் வந்தவுடன் டிரைவரால் வண்டியை மேலே விட முடியவில்லை. யாரோ 5-6 பேர் கும்பலாக எதிரில் வர மாதிரி இருந்ததாம். வண்டியை அவர் வளைத்து விடவும் வண்டி பள்ளத்திலே இறங்கிடுச்சு. அன்னைக்கு வண்டியை திருப்பி விட்டுட்டாங்க. அந்த டிரைவர் மறுநாள் வேலைக்கு வரவில்லை. மறுநாள் வேற ஒருவர் வண்டியை ஓட்டி வந்தார்.
அவருக்கும் அதே மாதிரி அனுபவம் ஏற்பட்டது. இது ஊரிலே நெருப்பு மாதிரி பரவிடுச்சு. ஊர் சனங்கெல்லாம் இது சாமி குத்தம்னு முடிவு கட்டி பாதையை வளைச்சி விட்டுட்டாங்க. அதற்கப்புறம் எந்த பிரச்சனையும் வரலை. கோவில் இருந்த இடம் அப்படியே நடுவில் இருக்கு. அவர் முடித்ததும் சங்கரனின் மனைவி ஆச்சரியமாக இருக்கே என்றாள். வைத்தீஸ்வரன் சொன்னார், அம்மா, எங்க அப்பா சாகும் வரைக்கும் இது நடக்க விடமாட்டேன் விடமாட்டேன்னு சொல்லிட்டே இருந்தார். அவர் இறந்த பிறகும் அங்கேயே இருந்து இதை நிறைவேற்றுவதாக நான் மட்டுமில்லை, இந்த ஊரே நம்புது. இதை சொன்னபோது அவர் கண்களில் நீர் கசிந்தது. உண்மைதான், விஞ்ஞானத்திற்கும் பகுத்தறிவிற்கும் எட்டாத விஷயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன என்ற சங்கரன் விடைபெற்று கொண்டார். தன் குடும்பத்துடன் சென்னை திரும்பிய அவர் மனதில் அமைதியும் நிறைவும் குடிகொண்டன. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.